நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ண வேண்டியதானே ப்ரோ, ஏன் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டீங்க. உங்களோட ஆசையும் என்னோட எண்ணமும் சேர்ந்து இன்றைக்கி பலிச்சிருக்கு. நம்ம clinic name F two hair transplant and skin care clinic. நம்ம கிளினிக்கோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நியூ கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் Hair Transplant ஒன்று பண்ணால் அது உங்கள் கிளினிக்கில் தான் ப்ரோ பண்ணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி நிறைய பேர் இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. சத்தியமாக நான் எதிர் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடைக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் என் மேலே எந்த அளவுக்கு சகுனமே அடிக்குது, கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு என் மேலே அன்பு வச்சுருக்கீங்களோ, நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ, அந்த அது அதை விட பல மடங்கு நான் உங்கள் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கேன். அந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பாக விசுவாசமாக நான் இருப்பேன். பிஸ்னஸாக இல்லாமல் ஒரு ஒரு சேவையாக நினச்சி கண்டிப்பாக நான் செய்வேன். Hair Transplant பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு சேர்க்குறதும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நானும் அதுலேருந்து வந்தவன் தான். கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸும் சரி, அமௌண்ட் வைஸும் சரி, எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.